பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமாக தான் என்னடா வழக்கமாக அப்படின்னு கேட்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீர்நிலை சம்மந்தமாக தான். நீர்நிலை சம்மந்தமான பல தகவல்களை நம்ம தொடர் வீடியோ வெளியிட்டிருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதே வீடியோ தான் நம்ம வெளியிட போகிறோம். இன்றைக்கி எந்த மாவட்ட தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாவட்டத்தில் இருக்கவங்க போய் நிறைய பேர் நினைப்பாங்க, ஏன்டா ஒவ்வொரு மாவட்டத்தை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன், வேறு மாவட்டங்களில் நம்ம மாவட்டத்தில் என்ன வாங்கினேன் அதை முதல்ல சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் ராமநாதபுரம் மாவட்ட தகவல்களை வெளியிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்ட உறவுகளுக்காக ஸ்பெஷல் ஒரு RTI extra பண்ணியிருந்தோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம பரமக்குடிக்கு வந்து ஒரு RTI பதிவு பண்ணியிருந்தோம். நீர்வளத்துறைக்கு வந்து நம்ம RTI பதிவு பண்ணியிருந்தோம். முன்னாடி வந்து பொதுப்பணித்துறையாக இருந்துச்சு. பொதுப்பணித்துறை கண்ட்ரோலில் தான் நீர்வள ஆதாரத்துறை இருந்துச்சு. இப்போ தனித்தனியாக பிரிச்சுட்டாங்க. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா பொதுப்பணித்துறை தனி, இப்போ நீர்வள ஆதாரத்துறை தனி, இது ரெண்டும் தனியாக பிரிச்சுட்டாங்க. ஆல்ரெடி ரெண்டுக்குமே அமைச்சர் திரு துரைமுருகன் அவங்க தான் இப்போதைக்கு அமைச்சராக இருக்காங்க. ஸோ இப்போ இவங்க கண்ட்ரோலில் வந்து எவ்வளோ நீர்நிலைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கேட்டிருந்தோம். அதனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பரமக்குடி கோட்டம், பரமக்குடி கோட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 4 உபக்கோட்டம் இருக்குது. இந்த 4 உபக்கோட்டம் பார்த்திங்கன்னா ராமநாதபுரம், திருவாடானை, RS மங்கலம், பரமக்குடி. ஸோ இந்த 4 உபக்கோட்டங்கள் இருக்குது. இந்த 4 உபக்கோட்டத்துக்குலையும் பார்த்திங்கன்னா பாசன பிரிவுகள் நிறைய இருக்குது. பாசன பிரிவுகள் மீன் பார்த்திங்கன்னா இப்போ ராமநாதபுரம் உபக்கோட்டத்திலே வந்து பாசன பிரிவுகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா திருப்புல்லானி, தேவிப்பட்டினம், ராமநாதபுரம் 1, ராமநாதபுரம் 2, உத்தரகோசமங்கை, சத்திரக்குடி, ஸோ இத்தனை இருக்குது, 6 இருக்குது. அதே மாதிரி இப்போ திருவாடானை எடுத்துக்கிட்டிங்கன்னா திருவாடானை தொண்டி, மங்களக்குடி, இந்த மாதிரி வந்து உள்ளே பார்த்திங்கன்னா பாசன பிரிவுகள் தனியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ பாசன பிரிவுகள் வாரியாக வந்து எவ்வளோ நீர்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்களை நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது நம்ம வெளியிடுறதுக்கு நேரம் இல்லாமல் வச்சுருந்தோம். நம்ம கேட்ட தகவல் பார்த்திங்கன்னா 2023 வந்து நம்ம 2023 வருஷம் தான் இந்த தகவல்லாம் நம்ம கேட்டிருந்தது. அதாவது பார்த்திங்கன்னா 7/9/2023 நம்ம கேட்டிருந்த தகவல் அனைத்தும் ஸோ நமக்கு கிடைக்கப்பட்ட தகவல் தற்போது வந்து வீடியோவாக வெளியிட்டிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேவிப்பட்டினம், அதே மாதிரி ராமநாதபுரம் 1, ராமநாதபுரம் 2, உத்தரகோசமங்கை, சத்திரக்குடி, திருப்புல்லானி, இந்த 6 பாசன பிரிவுகளுக்கும் சம்பந்தப்பட்ட நீர்வளத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் சம்பந்தமாக அதோடைய சர்வே நம்பரு, அதோடைய பரப்பளவு எல்லாத்தையும் வந்து நம்ம கேட்டிருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா திருப்புல்லானி கிட்டத்தட்ட வந்து ஒரு 14 நீர்நிலைகள் இருக்குன்னு சொல்லி திருப்புல்லானி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தேவிப்பட்டினம் பார்த்திங்கன்னா ஒரு 14 நீர்நிலைகள் இருக்குன்னு தேவிப்பட்டினம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் பாசன பிரிவு 2 அவங்க எத்தனை சொல்லியிருக்காங்க நீர்நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு 16 நீர்நிலைகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பாசன பிரிவு 4 உத்தரகோசமங்கை வந்து எத்தனை நீர்நிலை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தரகோசை மங்கை வந்து உத்தரகோசமங்கை தான் அதிகம், 34 நீர்நிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சத்திரக்குடி வந்து சத்திரக்குடி தான் அதிகம் போல், 45 இருக்குது அப்படின்னு சொல்லி சத்திரக்குடி சொல்லியிருக்காங்க. ராமநாதபுரம் 1 என்ன சொல்லியிருக்காங்க, ராமநாதபுரம் 1ல் கிட்டத்தட்ட 11 நீர்நிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இத்தனை தகவலை வந்து நம்ம பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். உறவுகள், ராமநாதபுரம் மாவட்ட உறவுகள், அதுவும் குறிப்பாக ராமநாதபுர உபக்கோட்டத்திற்கு உட்பட்ட இந்த திருப்புல்லானி, தேவிப்பட்டணம், உத்தரகோசமங்கை, சத்திரக்குடி உறவுகள் வந்து இதை எடுத்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த RTI பார்த்தீங்கன்னா நீர்வளத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் சம்பந்தமான தகவல் தான். ஸோ ஊராட்சி ஒன்றியங்கள், ஊரக வளர்ச்சித்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் சம்பந்தமாக கண்டிப்பாக அது இன்னொரு வீடியோவில் நான் கண்டிப்பாக வந்து வெளியிடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பரமக்குடி கோட்டத்துலேருந்து கொடுத்த தகவலும் நமக்கு இருக்குது. அதை நான் இன்னொரு வீடியோவில் வெளியிட்டேன். அதை கூட கீழே வந்து அந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் அவங்க கொடுத்த பதிலை எல்லாம் பிடிஎஃபாக நான் இணைக்க நான் வந்து முயற்சி செய்கிறேன். ஸோ இதில் கேட்டிருக்க தகவல் பார்த்திங்கன்னா ஒரு 8 தகவல் கேட்டிருக்கேன். இந்த 8 தகவலுமே பிரயோஜனமான தகவல் தான். ஸோ இதில் உங்களுக்கு திருப்தி இல்லைன்னா நீங்கள் மறுபடியும் இதே தகவல்களை நீங்கள் RTI ready பண்ணி நீங்கள் தாராளமாக உங்கள் ஏரியாவில் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கேட்டுக்கிறீங்க. ஸோ நம்ம ராமநாதபுரம் மாவட்ட உறவுகள் இதை பயன்படுத்தி கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நிறைய மாவட்ட தகவல்கள், ஊரக வளர்ச்சித்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தகவல்கள், நீர்நிலைகள் தகவல் வாங்கியிருக்கோம். கண்டிப்பாக நம்ம தொடர்ச்சியாக வீடியோக்கள் வந்து வெளியிட்டு கொண்டே இருப்போம். நம்ம வந்து சேலத்துக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி எவ்வளவு வீடியோக்கள் வெளியிட முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம வீடியோக்கள் வெளியிடுவோம். வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால தான் நம்ம இந்த பிடிஎஃப் ஒவ்வொன்றும் நம்ம கிரியேட் பண்ணுறதுக்கு டிலே ஆகுது. ரெண்டாவது, ஸோ அதனால தான் வந்து வீடியோக்கள் தாமதமாகுது. முடிஞ்ச வரைக்கும் நிறைய வீடியோக்கள் வெளியிடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நன்றி உறவுகளே, மகிழ்ச்சி.